ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வில்பத்து விவகாரம் தொடர்பில் அமைச்சர் ரவூப் ஹக்கீம் கருத்து தெரிவித்தார்.
இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி செயலாளரோடும் வனபரிபாலன திணைக்கள மேலதிகாரிகள், சுற்றாடல் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் ஆகியோருடன் வில்பத்து பிரதேசத்தில் அண்மையில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலின் மூலம் பாதுகாக்கப்பட்ட வனப்பிரதேசமாக பெருமளவு காணிகள் உள்வாங்கப்பட்டிருக்கின்ற விஷயம் சம்பந்தமாக எழுந்துள்ள சர்ச்சையை மிக தெளிவாக அவர்களுக்கு முன்னாலே எங்களுடைய தூதுக்குழு எடுத்து விளக்கியது. இந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வை அந்த பிரதேசத்துக்கு சுற்றாடல் வனபரிபாலன திணைக்கள மேலதிகாரிகள் நேரடியாக விஜயம் செய்து மக்களோடு கலந்துரையாடி தேவை ஏற்படும் பட்சத்தில் ஏதாவது மக்கள் குடியிருப்பு பிரதேசங்கள் அதிலே உள்வாங்கப்பட்டிருந்தால் அவற்றை விடுவிக்கின்ற முயற்சிகள் சம்பந்தமாக எல்லாம் கலந்துரையாடி ஒரு சுமூக தீர்வை எட்டுவதற்காக அடுத்த 27ஆம் தேதி முசலி பிரதேச செயலக பிரிவுக்கு, குறிப்பாக மரிச்சிக்கட்டி, கரடிக்குழி போன்ற பிரதேசங்களுக்கு நேரடியாக விஜயம் செய்து இந்த பிரச்சினைக்கான தீர்வுகளை காண்பது என்ற இணக்கப்பாட்டை நாங்கள் எட்டியிருக்கிறோம்.